பூவா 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 பூமா பூவா பூவா பூ பூவா.
ஏம்மா பூக்காரம்மா இங்கே வாங்கம்மா.
ஏமா?
ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டார் தானே?
ஆமா.
முப்பது பச்சாச்சா?
இன்னும் முப்பது படைக்கலாமா?
முப்பது படைக்காம வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது.
அதுவும் நீ தலையில் பூ வச்சுக்கிட்டு நீ வெளியே வர. ஆ?
ஏம்மா பூக்காரம்மா, இங்க வாங்க, ஒரு முழம் பூ கொடுங்க.
தே வரமா.
நீ கேட்ட கேள்விக்கு அவ என்ன பதில் சொன்னால பத்தியா?
ஒரு முழம் எவ்வளோம்மா?
முப்பது ரூபாமா.
அவன் இப்படி திரிஞ்சு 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 தான் புருஷனை பார்க்காமே சாவடிச்சிட்டான்.
இப்படி பூ வச்சுமே எவனை தான் மயக்க போகிறாள் தெரியல.
நாக்குல நரம்பு இல்லாம பேசாதீங்கம்மா. அவங்களுக்கு என்ன நிலைமையோ அவங்களுக்கு தானே தெரியும்.
அப்படின்னாம்மா நிலமை? ஆம்பளை செத்த உடனே பூ வச்சுங்க வரணும் நிலமை.
எங்க வீட்டுக்காரர்கிட்ட எவ்வளோ தூரம் சொன்னேன், குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னுட்டு. இன்னைக்கு குடிச்சிட்டு சேர்த்துட்டாரு. நானும் என் பிள்ளைங்களும் அனாதையா நிக்கிறோம். சொத்து பத்தா வச்சுட்டு போனாரு. தினமும் நான் பொழப்புக்கு போனாதான் ஒருவேளை கஞ்சியாச்சும் குடிக்க முடியும். ஏன் பூ வச்சுக்கிறேன்னு கேக்குறீங்களே, நானும் பூ போட்டு வைக்காத வியாபாரம் பண்ணந்தான். இவ விதவை, இவ கையால பூ வாங்கக்கூடாதுன்னு யாருமே என்கிட்ட பூ வாங்கல. இதனாலதான் நான் இந்த கோலத்துல போறேன். புருஷன் செத்துட்டா விதவை பொண்ணு பூ போட்டுலாம் வைக்க கூடாது. எந்த சுபகாரியத்துக்கும் முன்னாடி போய் நிக்க கூடாது. விதவை பொண்ணுனாலே அபசகுணம். சத்தம் போட்டு பேசக்கூடாது, சத்தம் போட்டு சிரிக்க கூடாது, மத்த ஆம்பளைங்க கூட சகஜமா பழக கூடாது. எவ்வளவு சட்டத்திட்டம் போடுறீங்க. ஆனா மனைவி இழந்த கணவனுக்கு எந்த சட்டமும் கிடையாது. யாரோ ஒரு பொண்ணு உங்க சட்டத்திட்டத்தெல்லாம் மீறி வெளியே வந்தா பொறுக்க முடியல, அவ மனசை காயப்படுத்தி உங்க மூலையில உட்கார வைக்கிறீங்க. ஆணும் பொண்ணும் சமம்னு சொல்ற இந்த நாட்டுலதான் இதெல்லாம் நடக்குது. சாங்கியத்தை உடைச்சி வெளியில வர்ற பெண்களுக்கு பெண்களாகிய நீங்க தான் ஆதரவு கொடுக்கணும்.
தப்பு தாம்மா நான் பேசுறதெல்லாம். என்னை மன்னிச்சிடுமா, எனக்கு ஒரு முழம் பூ கொடுமா.
எனக்கும் ஒரு முழம் பூ கொடுமா.
எனக்கு ஒரு முழம் பூ கொடுமா.
எனக்கும் ஒரு முழம் பூ கொடுமா.
அப்படிங்களா? ஆ சரி.